நான் மூணு மணிக்கு வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா? இப்போ மூணு நாற்பத்தி நாலு ஆகுது. இப்போ எப்படி இருட்டிடுச்சுன்னு பாருங்கள். இன்னும் ஒரு துளி மழை தண்ணி கூட விழலை. ஆனால் செம்மையான காற்று. கரண்டெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. பயங்கரமாக காற்று, ஆளையே தூக்கிட்டு போகிற மாதிரியான காற்று. நாளைக்கு தான் கத்திரி வெயில் ஸ்டார்ட் பண்ண போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி கிளைமேட் நல்லாயிருக்கு. மழை விழலை, ஆனால் ஜில்லுன்னு காற்று அடிக்குது. தூங்கிட்டு இருந்த என் பையனே எந்திச்சு வந்துட்டான். ஏன்னா கரண்ட் போயிடுச்சு, எந்திச்சு வந்துட்டான். மழை பெய்தோ இல்லையோ, கரண்ட் போனதும் பண்ண வேண்டிய மொத்த வேலை என்ன தெரியுமா? தண்ணி வராது. அதனால் பக்கெட்டில் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வைக்கணுன்ட்டு தண்ணிலாம் பிடிச்சி வச்சாச்சு. ஏன்னா போன கரண்ட்டு எப்போ வரும்னு தெரியல, வருமா வராதான்னு தெரியல. அந்த அளவுக்கு காற்று பயங்கரமாக அடிக்குது. அதனால் முதல்ல போய் பாத்ரூமில் போய் தண்ணியெல்லாம் நிறச்சி வச்சிடலாம். ஏன்னா குட்டி பசங்க இருக்காங்கல்ல, தண்ணி போட்டான்னா லைட்டே இல்லை. ஃப்ளாஷ் லைட்டை ஆன் பண்ணி பக்கெட்டில் தண்ணி நிறச்சி வச்சாச்சு.